தந்திருக்கிறார். இந்த பெருநாள் தொழுகை என்பது நாம் வைத்த நோன்பிற்கு அல்லாஹ் தஆலா தந்த பரிசு என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த 30 நாட்களும் நாம் நோன்பு வைத்ததற்காக கடைசி அந்த நாட்களில் நோன்பு முடிக்கின்ற அந்த தருணத்தில் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக உங்களுடைய குடும்பத்தினுடன் உங்களுடைய உறவினர்களுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் நீங்கள் நோன்பு வைக்க கூடாது என்று சொல்கிறார். நோன்பு இருக்காமல் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டு சந்தோஷமாக வீட்டிற்கு இல்லத்திற்கு சென்று நீங்கள் உணவருந்தி உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும், உங்களுடைய நற்செயல்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பெருநாள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பெருநாள் அதை நாம் எப்படி அன்றைய தினத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு சின்ன குறிப்பை மட்டும் நாம் தருகிறோம். நிறைய சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை. அதை நாம் சுருக்கமாக சொல்கிறோம். இந்த ரமலான் இந்த மாதம் முதல் பிறை பார்த்து நாம் நோன்பு வைத்ததை போன்றுதான் அடுத்த பிறை செவ்வாய் பிறை பார்த்ததற்கு பின்னால் தான் பெருநாள் என்பதை நாம் முடிவு செய்வோம். அந்த அடிப்படையில் 30ஆம் தேதி பிறை பார்க்க வேண்டும். பிறை தெரிந்தால் 31ஆம் தேதி திங்கட்கிழமை பெருநாள் வரும். இல்லை அப்படின்னா 31ஆம் தேதி நாம் என்ன செய்யணும்? நோன்பு வைக்கணும். 31ஆம் தேதி எத்தனை நோன்பு வருது? 30 நோன்பு வருது இல்லையா? 30 நோன்பு நாம் வைத்தாக வேண்டும். அன்றைய தினம் பெரிய பிறை தெரியவிட்டால் அந்த அடிப்படையில நாம பிறை பார்த்து அந்த நோன்பை கடைபிடிக்க வேண்டும். நோன்பு பெருநாள் தொழுகைக்கு நாம் வருகின்ற போதே, வருவதற்கு முன்னே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமர பி ஸகாத்தில் ஃபித்ரி கப்ல குரூஜின் நாஸ். பெருநாள் தொழுகைக்கு நீங்கள் வருவதற்கு முன்பே உங்களுடைய ஃபித்ராவை நீங்கள் நிறைவேற்றிவிட்டு தான் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். புகாரிலே 1059வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் ஃபித்ராவை வழங்கிவிட்டு தான் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். ஃபித்ரா நமது பள்ளிவாசல் வசூல் செய்து எல்லா மக்களுக்கும் நாம் என்ன செய்கிறோம்? விநியோகம் செய்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அதை தொடர்ந்த அமல்கள் நமது நிர்வாகத்தின் சார்பாக துணையுடன் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் 720 டோக்கன்கள் வழங்கப்பட்டுவிட்டது. இன்னும் அதற்கான வசூல் என்ன செய்யல, வரல. ஏன் அடிக்கடி இந்த வருஷம் கேட்க முடியல, தனியாக அனௌன்ஸ்மெண்ட் இருந்ததுனால கேட்க முடியல. இதுவரைக்கும் 50 குடும்பத்தினருக்கு தான் வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் 100 150 குடும்பத்தினர்கள் வழங்க வேண்டியது இருக்கிறது. அதனால உங்களுடைய அந்த ஃபித்ரா பணத்தை 200 ரூபாய், நபருக்கு 200 ரூபாய் என்ற விகிதத்தில் கணக்கிட்டு உடனே நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்தாச்சு. பொருட்கள் வந்து இறங்க போகுது. எது கொடுக்கணும்?
இதுதான் கொண்டு டப்பு கொடுக்கணும். டப்பு கொடுத்தா நீங்க தான் கொடுக்கணும். அதை கொடுத்தா தான் என்ன செய்ய முடியும்? அதை நிறைவேற்ற முடியும். இன்ஷா அல்லாஹ் நாம் அதை வர வைங்க, வேற யாருக்கும் எங்கேயும் கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறது 200 ரூபாய 10 10 ரூபாய் சில்லறை மாத்தி ஒரு 100 10 பேர் கொடுக்கறதை விட இதை மாதிரி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பமே நல்ல சிறப்பாயிருக்கும். அந்த அடிப்படையில் நாம் அந்த ஃபித்ராவை கணக்கிட்டு வழங்க வேண்டும். அதை நீங்க எவ்வளவு சீக்கிரமா அதை நீங்க கணக்கிட்டு தருகிறீர்களோ அந்த அளவுக்கு அது சிறப்பாக இருக்கும் என்று நாம் கருதுகிறோம். ஃபித்ராவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அன்ஃபிக் இப்ன ஆதம் யுன்ஃபிக் அலைக, நீங்கள் ஃபித்ரா என்ற தர்மத்தை நிறைவேற்றுங்கள், உங்களுக்கும் அது இறைவனிடமிருந்து அந்த செல்வம் தரப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. நாம் கொடுப்பது இறைவனிடமிருந்து நமக்கு அது கிடைக்கிறது என்பதுதான் இதனுடைய தத்துவமும் கூட. தர்மத்தில் சிறந்தது என்ன? அஃதலு ஸதகத்தி அன் துஷ்பிஅ கபிதன் ஜாயிஆ. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பசித்த ஒரு ஏழைக்கு உணவளிப்பதுதான் நீங்கள் செய்கின்ற தர்மத்திலேயே உன்னதமான தர்மம். நாம் கொடுக்கிற அந்த பொருள் வந்து ஏழை மக்களுக்கு, பசித்த மக்களுக்கு அதை பலன் பெறுமையானால் அவர்கள் அதனால் பலன் பெறுவார்களேயானால் ஒன்றெண்டு தவறு நடக்கலாம். சில பேர் நல்ல வசதியா இருப்பாங்க, அவங்கள வாங்கிட்டு போயிடுவாங்க, அது வேற விஷயம். ஆனா பெரும்பாலான மக்கள் அதற்கு உரிமையானவர்கள் அதை வாங்கி சென்று அதற்கு பலன் பெறுவார்களேயானால் நிச்சயமாக அது மிகச்சிறந்த தர்மமாகவே கருதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதை நாம் கடைபிடித்தாக வேண்டும். மேலும் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஃபரத ஸலாத்து ஸகாத்துல் ஃபித்ரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ராவை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் என சொல்கிறார்கள். ஏன் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள்? தஹாரத்துல் லிஸ்ஸாயிமி.